ஓசூரில் பொள்ளாச்சி பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து வீடியோக்கள் எடுத்த விவகாரத்தில் முக்கிய குற்றவாளிகளை கைது செய்யக்கோரி அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சியில் சில இளைஞர்கள் முகநூலில் அறிமுகமாகும் இளம் பெண்களை காதலிப்பதாக கூறி நேரில் சந்திக்க அழைத்து குழுவாக நிர்வாண வீடியோக்களை எடுத்து மிரட்டி பணம் பறித்து வந்த வீடியோக்கள் வெளியாகி தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் 1500க்கும் மேற்பட்ட பாலியல் பலாத்காரம் செய்த வீடியோக்களை எடுத்து வைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தமிழக மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் சார்பில் ஆங்காங்கே போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பித்துள்ளன. அதன் தொடர்ச்சியாக இன்று ஓசூர் அரசு கலை கல்லூரி மாணவர்கள் கல்லூரி முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்களை வீடியோக்களை எடுத்து மிரட்டிய கும்பல் நீண்ட நாட்களாக செய்து வந்திருப்பதால் இதில் முக்கிய புள்ளிகள் பலருக்கும் தொடர்பு இருக்க வாய்ப்புள்ளதாகவும் இதில் முக்கிய குற்றவாளிகளை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோரை தண்டிக்கும் விதமாக கடுமையான சட்டங்களையும் மரண தண்டனைகளையும் அமல்படுத்த வேண்டும் என 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இது போன்ற உண்மை செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
நடத்து. நீதி வழங்கு, நீதி வழங்கு. எங்கள் ஏழைக்கு ஒரு நீதியா, பணக்காரனுக்கு ஒரு நீதியா? விசாரணை இல்லையா? உங்கள் வீட்டில் பெண்கள் இல்லையா? கைது சொல். பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே பதில். நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம். எங்கள் தங்கைக்கு நாங்கள் இருக்கிறோம். கைது. நீதி வழங்கு, நீதி வழங்கு. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உடனடியாக நீதி வழங்கு. பதில் சொல், பதில் சொல். பாதிக்கப்பட்ட பெண்களின் கண்ணீருக்கு பதில் சொல். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம். நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம். எங்கள் தங்கைக்கு நாங்கள் இருக்கிறோம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். மாணவர்களாக ஒன்றுபடுவோம்.